மாகாண செயலர்களுக்கு கொழும்பில் கூட்டம் என்பதாக இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. நாட்டின் அனைத்து மாகாண செயலர்களும் அடுத்த வாரம் கொழும்புக்கு அழைக்கப்படவுள்ளதாக பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்திருக்கிறது. கடந்த ஆறு மாதங்கள் தொடர்பான மீளாய்வு தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளதாகவும் மாகாணங்களின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடப்படுவதாகவும் பொது நிர்வாக அமைச்சு இவ்வாறு தெரிவித்திருப்பதான செய்தினை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன இவ்வாறு கூறுகிறார். எனவே மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என பல தரப்புகளும் அரசை வலியுறுத்தி வரும் நிலையில் அவற்றை கருத்தில் கொள்ளாமல் மாகாண நிர்வாகத்தை இப்போதுள்ளபடி நிர்வாக அதிகாரிகளை முன்னெடுக்கும் அரசின் ஒரு முயற்சியாகவே மேற்படி கூட்டம் இடம்பெறவுள்ளதாக அரசு தரப்பு தகவல்கள் இவ்வாறு குறிப்பிடுகின்றன. எனவே மாகாண சபை தேர்தல் வராது. எனவே இப்போது எவ்வாறு செயற்படுகிறதோ அதன் அடிப்படையில் இதுவற்றை முன்கொண்டு செல்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிற நிலையில் இன்னும் ஒரு கருத்தினை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கிற கருத்து குறித்து நாங்கள் அவதானத்தை செலுத்தப் போகிறோம். தினகரன் பத்திரிகை இந்த செய்தினை கொண்டு வருகிறது. எனவே மாகாண சபை தேர்தல் தொடர்பான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தவர்கள் நிலையில் அவரால் தெரிவிக்கப்படுகிற கருத்து இவ்வாறு வெளியாகிறது. எதிர்வரும் ஆண்டுகளில் தேர்தல்கள் எதுவும் இல்லை என்பதான கருத்து அவரால் முன்வைக்கப்படுகிறது. நாட்டில் எதிர்வரும் ஆண்டுகளில் எந்த தேர்தல்களும் நடத்தப்பட மாட்டாதென தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் ஜெனரல் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இவ்வாறு கூறுகிறார். தேர்தல் செயலகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரையான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய மூலோபாய திட்டத்தின் அடிப்படையில் தேர்தல் இல்லை என்ற கருத்தினை அவர் இவ்வாறு முன்வைத்திருந்தார். எனவே அது தொடர்பான திட்டங்களை தயாரிப்பது தொடர்பாக நடத்தப்பட்ட கலந்துரையாடலிலே இது தொடர்பான கருத்தினை அவர் முன்வைத்திருக்கிறார். எனவே கட்சித் தலைவர்களுடன் குருநாகல் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் நடத்தப்பட்ட கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இதன்போது தொடர்ந்தும் அவர் கருத்து வெளியிடும் போது நாட்டில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதை கட்டாயமாக்கவும் வாக்களிக்காதவர்களுக்கு அபராதம் விதிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தேர்தல்களுக்கும் பெரும் செலவுகளை ஏற்படுகின்றன. இதனை கருத்தில் கொண்டு தேர்தல்கள் அதிகபட்ச முடிவுகளை அடைவது எமது நோக்கம். இதற்காகவே இந்த முடிவை எடுத்தோம். எதிர்காலத்தில் தேர்தலுக்கான வைப்பு தொகை அதிகரிக்கவும் எதிர்பார்த்திருக்கிறோம் என்பதாக ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இவ்வாறு குறிப்பிடுகிறார்.